தமிழக முன்னாள் தலைமை செயலாளர் ராம்மோகன ராவ் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்லக்கண்ணு வலியுறுத்தியுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் செம்மஞ்சேரியில் வர்தா புயலால் பாதித்த பகுதிகளை பார்வையிட்டு அங்குள்ள மக்களிடம் குறைகளை கேட்டறிந்த அவர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். தான் குற்றமற்றவர் என கூறுவதற்கு ராம்மோகன ராவுக்கு உரிமை கிடையாது என கூறிய நல்லக்கண்ணு அரசு செயலாளராக இருந்து கொண்டு குற்றங்களை செய்துள்ளதாக குறை கூறினார். ராம்மோகன் ராவ் மற்றும் அவருடன் தொடர்புடையவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நல்லக்கண்ணு தெரிவித்தார்.
அது ராம்மோகன் ராவ் சொல்வதெல்லாம் அவருக்கு சொல்லதுக்கே உரிமை கிடையாது. ஒரு மாநில அரசினுடைய செயலாளரே இவ்வளவு குற்றங்கள் சேர்க்கிறார் சொன்னால் அது அவர்களுக்கு அவர் மருத்துவமனையில் கூட உயர்ந்த மருத்துவமனைக்கெல்லாம் வைக்கிறார்கள். அது எந்த வகையிலும் அவர்கள் மீது குற்றப்பத்திரிகை சமர்ப்பித்து அவர்களை குற்றவாளியாக கருத வேண்டும். அவர் சம்பந்தப்பட்டவர்கள் யார் யார் தொடர்பு வந்திருக்கிறார்களோ அவர்கள் மீதும் அந்த அவருடைய ரெக்கார்டில் கிடைத்ததாக சொல்கிறார்கள். அவர்கள் மீதெல்லாம் உரிய நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்க வேண்டும் என்று.